காதலில் வெற்றி பெற இந்த ஒரு சைக்காலஜி ட்ரிக் போதும். 90% பேர் இதை பயன்படுத்துறதே இல்லை. சயின்ஸ் ப்ரூஃப் இருக்கு. காதலில் ஃபெயில் ஆனவங்களுக்கு இந்த ஒரு ட்ரிக் தான் மருந்து. இதை இப்போதே கற்றுக்கோங்க. இந்த சைக்காலஜிக்கல் ட்ரிக்கின் பெயர் மேர் எக்ஸ்போஷர் எஃபெக்ட். இதை 3 எளிய ஸ்டெப்ஸில் அப்ளை பண்ணலாம். Indirect approach. Daily text call செய்யாமல் அவங்க ரெகுலராக போகிற இடங்களில் நீங்களும் தற்செயலாக போங்க. எக்ஸாம்பிள், அவங்க ஜிம்மில் போகும்போது நீங்களும் போங்க. ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, ஒருவரை அடிக்கடி பார்ப்பது அவருக்கு உங்கள் மேல் 68% ஆர்வத்தை ஏற்படுத்தும். Journal of Personality யில் சொல்லியிருக்கு. ஷேர்ட் ஆக்டிவிட்டி, அவங்களுக்கு பிடித்த ஹாபியில் ஈடுபடுங்கள். எக்ஸாம்பிள், அவங்க படிக்கிற புக்கை நீங்களும் படிங்க. ஆராய்ச்சி, ஒரே ஹாபி உள்ள ஜோடிகள் 50% அதிகம் க்ளோசர் ஆகுறாங்க. Psychology Today Personality யில் சொல்லியிருக்கு. சடன் வேனிஷ், அவங்களோட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு திடீர்னு காணாமல் போயிடுங்க. எக்ஸாம்பிள், 2 நாள் மெசேஜ் பண்ணாமல் இருந்துட்டு அப்புறமா ஒரு மீம் அனுப்புங்க. ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஆப்சன்ஸ் அவங்களை உங்களை நினைக்க வைக்கும். Social Psychology Quarterly சொல்லியிருக்கு. இந்த ட்ரிக் உங்கள் லைஃப்லையும் ஒர்க் ஆனால் கமெண்ட்ல காதல்னு மென்ஷன் பண்ணுங்க.